வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு டேஸ்டான ஒரு ஸ்வீட்டுங்க. இந்த ஸ்வீட்டு பொட்டுக்கடலையை வச்சு செய்யலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பொட்டுக்கடலை ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் வந்து அரை லிட்டரு பால் எடுத்துருக்கிறேன். இந்த பாலை நம்ம நல்லா காய்ச்சிடணும். பச்சை பாலை யூஸ் பண்ணக்கூடாது. பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கிடணும். பால் காய்ச்சும் போது பாலில் தண்ணி எதுவும் சேர்த்திடாதீங்க. அப்படியே கட்டி பாலவே நல்லா காய்ச்சிக்கோங்க. பச்சை பாலை வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும். பாருங்கள், நல்லா பால் பொங்கிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம பாலை வந்து நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். இந்த பால் ஆறுறதுக்குள்ளே நம்ம பொட்டுக்கடலைக்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேங்க. ஃப்ரெஷ் பொட்டுக்கடலையாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் பாதாம் பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கொர கொரப்பு இல்லாமல் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முந்திரி பருப்பு, பாதாம் இதெல்லாம் நல்லா கடித்து சாப்பிட்ணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பொரி கடலை, அதாவது பொட்டு கடலையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பாதாம் சேர்க்கணுமோ இல்லை முந்திரி பருப்பு சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. அதுக்கு அது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு பேனில் போட்டுக்கலாம். பேனில் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பொட்டுக்கடலை மாவை வந்து இந்த பாலில் சேர்த்துக்கலாம். பாலில் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி விடணும். அது வரைக்கும் நீங்கள் ஸ்டவ்வை வந்து பற்ற வைக்கக்கூடாது. ஸ்டவ் வந்து ஆன் பண்ணாமல் ஆஃப்லேயே வச்சுட்டு நீங்கள் இந்த பொட்டுக்கடலை மாவை வந்து இந்த பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா பாலோட மிக்ஸ் பண்ணோன்னா அது ஒரு பக்கம் மிக்ஸ் ஆகும், ஒரு பக்கம் மிக்ஸ் ஆகாது, கட்டி கட்டியாக ஆகிடும். அப்புறம் டேஸ்ட் இருக்காது, நல்லாவும் இருக்காது. அதனால தான் இந்த மிக்சிங்கை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் வந்து பற்ற வச்சுட்டு நம்ம இதை வந்து குக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு ரெண்டே நிமிஷத்தில் குக் ஆயிரும். நீங்கள் இந்த மாதிரி கிண்டி விடாமல் குக் பண்ணிங்கன்னா அது ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது, மாவு மாவாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா கடலை மாவுன்றதுனால, நான் பொட்டுக்கடலை மாவுன்றதுனால சீக்கிரமாக அது வந்து கட்டி சேர்ந்துரும், வேகாமலே கட்டி சேர்ந்துரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் ஸ்டவ் வந்து பற்ற வச்சுருக்கிறேன். நீங்கள் இதை கிண்டி விடும்போது ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது வந்து சீக்கிரமாகவே அடி பிடிச்சிரும். அப்புறம் பொட்டுக்கடலையோட ஸ்மெல் வந்து மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண ஆரம்பிங்க. பாருங்கள், நான் இப்போ கிண்டி விடும்போது ஒரு ரெண்டே நிமிஷத்தில், ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கட்டி சேர்ந்துருச்சு. ஸோ இது நல்லா கட்டி சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம இதில் அடுத்து என்ன சேர்க்கணுன்னா ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம். நான் வந்து நயம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் நயம் வெல்லமே சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கலைனாலும் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு இது வந்து வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும், அந்த வெல்லம்லாம் நல்லா உருகிற வரைக்கும் இதை வந்து நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. இதை கிண்டும்போது இறுகலாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி இருந்தாலும் அடியிலேருந்து நல்லா கரண்டி விட்டு எடுத்து எடுத்து கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்ம போட்ட வெல்லம் எல்லாம் முழுமையாக கரையும். இல்லை இல்லைன்னா வெல்லம் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு ரெண்டு முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. ஏன்னா நெய் வந்து இதில் நம்ம ஒரு நாலு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கணும். சேர்த்துட்டு சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா மொத்தமாக நம்ம வந்து நெய் போட்டுறக்கூடாது, ஒரே தடவையில் நெய் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெய் சேர்த்து கிண்டணும். நான் வந்து இதை கிண்டும் போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நெய் விட்டு அப்பப்போ அப்பப்போ நெய் விட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நெய் ஊற்றி கிண்டிக்கோங்க. அந்த மாதிரி மூணு தடவை சேர்த்தா போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதாவது வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை. நான் வந்து நெய் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன், எண்ணெய் சேர்க்கலை. ஸோ இது வந்து நம்ம நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வேகணும். அது வேகிறது எந்த அளவுக்கு வேகணும்னா நம்ம கையில் தொட்டோன்னா கையில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். ஒரு இது குக் பண்ணுறதுக்கு மொத்தமாகவே நம்ம பால் காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் வேலை தாங்க நமக்கு. இது மற்றதெல்லாம் ரொம்ப ஈஸி, இந்த கிண்டுறதுக்கு மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர குக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், இப்போ எனக்கு நல்லா குக் ஆகிடுச்சி. ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அதுக்குள்ளேயே எனக்கு நல்லா குக் ஆகிடுச்சி. பாருங்கள், இப்போ இதை தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டலை, இந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் வருது. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பேன்லேருந்து உடனே வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. பேன்லேயே வச்சுருந்தீங்கன்னா அந்த ஹீட்டுக்கு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இது ஏன்னா நம்ம pottukadalai இல்லையா, pottukadalai சீக்கிரமாகவே குக் ஆகிடும். அதுவும் இல்லாமல் ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் வச்சோன்னா அது பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் உடனே தட்டில் மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா ஆறணும். எந்த அளவுக்குன்னா நம்ம கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஆறி வரணும். அப்போ தான், ஏன்னா நம்ம சூடாக உருண்டை பிடிக்க முடியாது இல்லையா? நமக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடு ஆறின உடனே நீங்கள் இதை வந்து உருண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் இதை நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வடை மாதிரி இந்த ஷேப்பில் தட்டி எடுக்கிறேன். ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நம் ஸ்வீட்டு பதத்துக்கு நான் தேய்ச்சி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி வச்சுக்கலாம். இந்த ஸ்வீட்டை நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு செய்யலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எப்போல்லாம் ஸ்வீட்டு சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் இதை நீங்கள் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பலாம் டைம் எடுக்காது. நமக்கு அந்த கிண்டுற நேரம் தான் எக்ஸ்ட்ராவாக இருக்குமே தவிர மற்றபடி இதை செய்யறதுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து அந்த ஸ்வீட் ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் நான் தட்டி வச்சுட்டேன். இது வந்து பொட்டுக்கடலையில் செஞ்சதுன்றதுக்காக நான் நடுவில் அந்த பொட்டுக்கடலையை ஒன்று ஒன்றா வைக்கிறேன். நீங்கள் வேணால் பாதாம் இல்லை முந்திரி, உங்களுக்கு எந்த நட்ஸு பிடிக்குதோ அதை கூட நீங்கள் இந்த மாதிரி நடுவில் வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். நாக்கில் வச்ச உடனே கரையும். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குவிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அதே அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக நாக்கில் வச்ச உடனே கரையுங்க. ஸோ இந்த sweet recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்படியே இதே மாதிரி இன்னும் தொடர்ந்து ரெசிபிஸ்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம். பாய்.